கண் திருஷ்டி, ஈவிலை, கண்ணூறு உங்க குடும்பத்து மேல, வீட்டு மேல, தொழில் மேல, செல்வத்து மேல வரதுனாலதான் உங்க குடும்பத்துல அத்தனை விதமான கஷ்டங்களும் நஷ்டங்களும் வருது. அந்த கஷ்டத்தை நஷ்டத்தையும் போக்கக்கூடிய ஒவ்வொரு தமிழ் மாதம் கடைசி நாள் வரும் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த பரிகாரத்தை செய்யுங்க. நிச்சயமாக உங்க மேல இருக்கக்கூடிய திஷ்டிகள் எல்லாம் காணாமல் போகும். ஆம், கல்லடி பட்டாலும் படலாம், கண்ணடி படாதே அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது பட்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா நமக்கு தடை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அந்த தடையை போக்குவதற்கு ஒவ்வொரு மாசமும் கடைசி நாள்ல, தமிழ் மாதம் கடைசி நாள்ல திஷ்டி சுத்தி போடணும். 5 தீக்குச்சி எடுத்துக்கங்க. ஓம் ரிங் நசி நசின்னு மனதுல சொல்லிட்டு அந்த 5 தீக்குச்சியும் பத்திக்கிட்டு உங்க முகத்தை 8 முறை வலதுபுறமாக, 8 முறை இடதுபுறமாக சுத்தி ஓம் ரிங் நசி நசி, ஓம் ரிங் நசி நசின்னு 8 முறை சொல்லி அப்படின்னு ஊதி விடுங்க. இதனால உங்க முகத்துல இருக்கக்கூடிய திஷ்டி தோஷங்கள் கழியும். அக்னியை வச்சு ஹீலிங். அதற்கப்புறம் கை நிறைய கல்லுப்பை எடுத்து குளிக்கிற தண்ணியில போட்டுங்க. அதற்கப்புறம் ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்து முகத்துல, புடனில, கழுத்துல, மார்புல தேய்ச்சிட்டு அந்த உப்பு தண்ணி குளிகளை குளித்து விட்டு நெற்றி முழுவதும் திருநீர் வையுங்கள். இதை வைத்த பிறகு இந்த மாசத்துல என்னை நோக்கி வந்த எல்லா விதமான கஷ்டம், நஷ்டம், கடன், சத்ருகள் அத்தனையும் அழியட்டும் என்று வேண்டிக் கொண்டு உறங்கச் செல்லுங்கள். நல்லது நடக்கும்.